எங்க ஆவியானவர் இருக்கிறாரோ அங்கே ஜீவன் உண்டு. யோவான் 6:63. The Holy Spirit is the one who gives life. இந்த ஆவியானவர், இப்ப ஆவியானவர் ஆவியானவர்ன்றீங்களா, அவர் எங்கங்க இருக்காரு? என்னைக்கு இயேசுவை தகப்பன் சொல்லி நீங்க அறிக்கையிட்டு அவரை ஏற்றுக்கொண்டீங்களோ அன்னைக்கே அந்த ஆவியானவர் என்கிற திரித்துவத்திலே மூன்றாவது நபராக இருக்கிற ஆவியானவர் உங்களுக்குள்ளே வந்து விட்டார். இப்போ உங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஆவியானவருடைய ஸ்பெசிபிக்கான ஒரு டிசிக்னேஷன், ஒரு ஜாப் டிஸ்கிரிப்ஷன் என்ன, அவருடைய பிரதானமான வேலை என்னன்னா அவர் ஜீவனை கொடுக்கிறவர். He is not a life taker, he is a அவர் எங்க இருந்தாலும் அங்க என்ன உண்டா இருக்கும்? வாழ்க்கை உண்டா இருக்கும், ஜீவன் உண்டா இருக்கும், உயிர்ப்பித்தல் உண்டா இருக்கும், மறுரூபம் உண்டா இருக்கும், மறுமலர்ச்சி உண்டா இருக்கும், உலர்ந்த எலும்புகள் உயிர்ப்பிக்கப்பட்டதாம். ஒவ்வொரு ரெவலேஷனுக்குள்ளதான் எனக்கு தேவையான வெளிச்சம் இருக்கிறது. வார்த்தைக்குள் ஜீவன் தான். அந்த ஜீவன் மனுஷனுக்கு ஒளியாய் இருந்தது. ஒளி வெளிச்சம் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, நீ டெவலப் ஆகி போகலாம். இப்போ நான் பேசுறதுல உங்களுக்கு ஒரு லைட் வருதுல்ல, அந்த லைட் உங்க லைஃப்ல எங்கேயோ ஒரு இடத்துல டெவலப்மெண்ட்டை உண்டாக்கும். ஏன் லைட்டு? லைட்டு இருளிலே பிரகாசிக்கிற வெளிச்சம் அது. அவர் ஜீவனை கொடுக்கிறவர், ஜீவனை எடுக்கிறவர் அல்ல. டக்குன்னு கிறிஸ்துக்குள்ள யாராவது ஒருத்தர் நல்லா இருந்தாங்க, திடீர்னு மறிச்சிட்டாங்க, ஆண்டவர் ஏன் தான் இப்படி பண்ணிட்டாரோ, முட்டாளு. அதான் மெசேஜை கரெக்டாக கேளுன்றது, பைபிள் ஸ்டடிக்கு வான்றது. யாரோ ஒருத்தர் செத்துட்டாங்க, ஏன் தான் ஆண்டவர் இப்படி பண்ணிட்டாரா, ஆண்டவர் போய் லைஃப் டேக்கரா? Holy Spirit is a life giver. அவரை சந்தேகப்படாத. அவர் சொல்றா, திருடன் திருடவும் வசனம் தான் தெரியும், சரியான சமயத்தில் அப்ளை பண்ணும் அதை. ஆனா இயேசு சொல்றார், நானும் என்ன சொல்றாரு, நானும் அவன மாதிரி இல்லை, நான் திருட கொல்ல அழிக்க வரல, நான் உனக்கு வாழ்க்கை உண்டாகும்படி வந்திருக்கிறேன். அடுத்து அந்த வாழ்க்கை பரிபூர்ணப்படுத்தும்படி வந்திருக்கிறேன். நான் சொல்றேன், பலவீனத்தால ஈஸியா நம்ம ஓவர் கம் பண்ணலாம். ஈஸியா லைஃப் கிவர்னா என் பாடியில எந்த சிக்னஸ் இருக்க முடியாது, வெளியேறு. எனக்குள்ள இல்லீகலா இருக்கிற எல்லா பலவீனத்தின் ஆவிகளே வெளியேறு. எனக்குள்ள இருக்கிறவர் ஜீவனை கொடுக்கிறவர், ஜீவனை எடுக்கிறவர் அல்ல. வலியை நீக்கிறவர், வலியை கொடுக்கிறவர் அல்ல. வேதனையை நீக்குகிறவர், வேதனை கொடுக்கிறவர் அல்ல. அப்ப யாருங்க இந்த வேதனை கொடுத்தா? அந்த வேதனைக்கு பின்பாக இருக்கிற ஒரு அசுத்த ஆவி பிசாசு தான் அந்த வேதனையும் பலவீனத்தையும் கொடுத்து நம்மை குத்தி கொண்டிருக்கிறான். யோபுக்கு இந்த கண்ணு தான் மறைக்கப்பட்டிருந்தது. அவன் என்ன நினைச்சான்? கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் என்ன சொன்னான் அவன்?
சரி, யோபுக்கு தெரியாத அன்னைக்கு பிசாசுன்னு ஒருத்தன் இருந்தான்னு? உங்களுக்கு எனக்கு தெரியுமா தெரியாதா? பிசாசு தானே போய் பர்மிஷன் கேட்டான் ஆண்டவர்கிட்ட, என்னன்னு அவனை டெஸ்ட் பண்ணும்படி கொஞ்சம் அவனை என் கையில விட்டு கொடுங்கன்னா. நான் கேட்கிறேன், அவனுடைய ஆடு மாடு கழுதை ஒட்டகம் எல்லாத்தையும் எடுத்தது தேவனா பிசாசா? ஆமா தானேங்க. அப்ப யோபு எப்படி அந்த ஸ்டேட்மெண்ட் சொல்ல அவருக்கு தெரியல. அவன் என்ன நினைச்சான், கர்த்தர் தவிர யாரும் இந்த உலகத்துல இல்லை, அதனால நல்லதோ கெட்டதோ யார் தான் பண்ணணும்? கடவுள் தான்ப்பா பண்ணணும். அதனால கர்த்தர் கொடுத்தாரு, கர்த்தரு. ஆனா நீங்க நானும் தெரிஞ்சுக்கணும், ஆவிக்குரியவர்களா இயேசுதான் முதல்ல கண்டுபிடிக்கிறார். யூதர்களுக்கு இந்த கண் அடைக்கப்பட்டிருந்தது. பழைய ஏற்பாடுல பிசாசு சாத்தான்ற வார்த்தையை நீங்க அதிகமா பார்க்க முடியாது. ஆனா புதிய ஏற்பாடுல மத்தேயு 1 2ஆம் அதிகாரத்துல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அசுத்த ஆவி அவனை விட்டு புறப்பட்டது, பிசாசு பிடித்தவன் குணமடைந்தான். ஜெப ஆலயத்துல பலவீனப்படுத்துகிற ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீயை தேவன் குணப்படுத்தினார். இயேசு கண்டுபிடிச்சாரு. அந்த பலவீனத்துக்கு பின்பாக இருக்கிறது ஒரு அசுத்த ஆவி என்பது. உன்னுடைய நெடுநாள் வேதனையும் என்னுடைய நெடுநாள் வேதனையும் நான் சொல்றேன், இப்போ ஒரு நாள் வந்துட்டு போகுது அப்படின்னா பரவாயில்ல, ரெகுலராக ஒரு விஷயம் என் பாடியில் இருந்துக்கிட்டே இருக்குதுன்னா நீ கண்டுபிடிக்கணும், இதற்கு பின்பாக பிஹைண்ட் ஒரு ஈவில் ஆக்ட் நிச்சயமா இருக்கு. அதனால தான் நான் சொல்வேன், எப்போ ஒரு நாள் ஹாஸ்பிட்டல் போறது வேற, எப்ப பாரு போயிட்டு இருக்க, எப்ப பாரு பலவீனம் பலவீனம் பலவீனம், குடும்பத்துல ஒன்று தாண்டி ஒருத்தரை தாண்டி ஒருத்தரை தாண்டி, குழந்தைக்கு இருந்துச்சு, அப்பாவுக்கு இருந்துச்சு, அம்மாவுக்கு இருந்துச்சு, மூத்த பையனுக்கு இருந்துச்சு, ரெண்டாவது பையனுக்கு இருந்துச்சு, திரும்ப அடுத்த ரொட்டீன் வருது, திரும்ப நான் போறேன், திரும்ப நான் போறேன், இது கிட்டத்தட்ட ஒரு 3 மாசமா இருக்குங்க, ஒரு 2 மாசமா ரொட்டீனா இருக்குங்கன்னா கண்டிப்பா பிஹைண்ட் ஒரு ஈவல் ஆக்ட் இருக்கு, ஒரு அசுத்த ஆவியினுடைய வேலை இருக்கிறது, நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். எத்தனை பேர் இருக்கீங்க? எல்லாத்தையுமே ஸ்பிரிச்சுவலா பார்க்கணும். தொடர்ச்சியா ஒண்ணு இருக்குன்னா, தொடர்ச்சியா வீட்டுல சமாதான குலைச்சல் இருந்துகிட்டே இருக்குன்னா பிஹைண்ட் ஒரு ஈவில் ஸ்பிரிட் இருக்கு. இல்லைங்க நான் தாங்க தப்பு பண்ணிட்டேன், அதனால தாங்க டக்குன்னு சண்டை வந்துச்சு, அது ஒரு நாள் மாம்சத்தினால நடக்கிறது. ஆனா அசுத்த ஆவினால நடந்துச்சுன்னா அது தொடர்ந்து இருக்கும். ஏங்க தொடர்ந்து இடுப்பு வலி இருந்துச்சுங்க, கால் வலி இருந்துச்சுங்க, தலைவலி வந்துச்சுங்க, அது போச்சுங்க, இது போச்சுங்க, இப்போ இன்னர் ஆர்கனே ஏதோ ஒன்று ப்ராப்ளம்னு சொல்லிட்டாங்க. நோ நோ நோ, பிஹைண்ட் ஒரு ஈவில் ஸ்பிரிட் இருக்கு, அதை நம்ம கண்டுபிடிக்கணும். நீங்கள் கண்டுபிடித்தால் அவன் உங்களிடத்தில் திருடினதை 7 மடங்கு திரும்ப கொடுக்கக்கூடிய ஒரு கட்டளையை தேவன் அவனுக்கு கொடுத்திருக்கிறார்.